விமானே சம்யோஜ்ய ஆவாஹ்ய ஆவாஹனாதி முத்ராந்தம் பிரதர்ஷ்ய பாத்யாகமனார்ஜான் தத்வா லக்னம் பரிச்சய கிருத்வா லக்னஸ்ய விசாரம் கிருத்வா கும்பாபிஷேச்சனம் குர்யாத். ஹர ஹர நம பார்வதீபதயே
ஹர மகாதேவ.
எல்லாம் வல்ல ஸ்ரீ சந்திரமௌலி அம்பிகா சமேத கற்பூரவல்லி அம்பிகா சமேத சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய ஆலய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு திருவிழாவானது தற்பொழுது சமகாலத்தில் அனைத்து விமானங்களுக்கும் கும்பாபிஷேகமானது இன்னும் சில மணித்துளியிலே நடைபெற இருக்கிறது. பக்தமேன்கள் அனைவரும் திருவைந்தெழுத்தான ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை தரிசித்து எல்லாம் வல்ல ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய அனுகிரகத்தையும் கற்பூரவல்லி அம்பிகையருடைய அனுகிரகத்தையும் பெற்றுமாறு விழா கமிட்டியார் சார்பாக சர்வசாதகர் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்பொழுது சமகாலத்தில் அனைத்து விமானங்களுக்கும் கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. பக்தமேன்கள் அனைவரும் தரிசிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அனைத்து ஆச்சாரிய பெருந்தகைகளும் கும்பாபிஷேகத்திற்கு ஆயத்தமாகும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பார்வதீபதயே சிவனே போற்றி, ஏகம்பத்திரந்தாய் போற்றி, கனகத்திரளே போற்றி. ஓம் யோமரூபாய சர்வவியாபினே சிவாய அனந்தாய அநாதாய அநாஸ்ரிதாய துவாய யோசதாய யோகி நித்யம் யோகினே ஹராய ஓம் நம சிவாய சர்வப்பிரபவே ஈசானமூர்த்தாய அகோரஹృదయాయ சத்யோஜாதமூர்த்தயே ஓம் நமோ நமः வித்யாதிவித்யாய கோத்ரே மணிகணாய சர்வவித்யாధిపాయ சர்வயோகாధిపాయ ஜோதிரூபாய பரமேஸ்வரபராய அச்சேதன அச்சேதனம் யோமின் யோமின் வியாபின் வியாபின் அரூபின் ரூபின் வேதஸ்தேஜः ஜோதிः அரூப அதோம அநாதே கிரேதே கிரேதே ஓம் தேவே ஓம் புவஹ ஓம் சுரஹ அநிதன நிதனோத்பவ சர்வ பிதா
சாட்சின் சாட்சின் பதங்க பதங்க ஞான ஞான சூக்ஷ்ம சூக்ஷ்ம
குரு குரு பிங்க பிங்க சப்த சப்த சிவ சர்வதா சிவாய
ஓம் நமோ நமः. ஓம் நமோ நமः.
சம்பதாய பௌமருத்ராய நாளிகேரகண்டப்பூர் கணதேபல தாம்பூலம் மகாநிவேத்யம் அமிர்தம் வேதோ சகலாத்யம். ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்மி சித்தாய தீமஹி தன்ன சிவ.
தொடர்ந்து அனைத்து கோபுர கலசங்களுக்கும் சந்தன குங்குமத்தினாலே அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனையானது இன்னும் சில மணி நேரத்திலே நடைபெற உள்ளது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மகாதேவாய நமः. கோபுரஸ்வரூபாய சந்திரமௌலீஸ்வர பரசிவாய நமோ நமः. நானாவித பரிமளபத்ர புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி. பரமேஸ்வராய நமः. தூபமாக்ராபயாமி. பரமேஸ்வராய ஸ்வாஹா. நாளிகேரகண்ட கதலீபல தாம்பூலானி ஏதத் சர்வம் மகாநைவேத்யம் நைவேதயாமி. ராஜகோபுரத்திற்கு மகா தீபாராதனையானது நடைபெறுகிறது. ஓம் சர்வ சகலபாக்யம் சர்வஸ்யாப்தி சர்வசித்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஹர நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவ. ஸ்ரீ கற்பூரவல்லி அம்பிகா சமேத சந்திரமௌலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி போற்றி. கோபுர கும்பாபிஷேக வழிபாட்டினை தொடர்ந்து அடுத்தபடியாக அனைத்து மூலாலயங்களிலும் பரிவார மூர்த்திகளுக்கும் கலாகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய வண்ணமாக 6 காலங்களாக நாம் செய்த அனைத்து பூஜை வழிபாட்டினை சமர்ப்பிக்கும் வண்ணமாக அனைத்து தெய்வங்களுக்கும் கலாகர்ஷண வழிபாடானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இன்னும் சில மணி